திருப்பூரில் தான் நடத்தி வந்த கடையை உடைத்த நபர்கள் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்காததால் மனமுடைந்த திருநங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விபரீத செயலில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் கல்லூரி சாலை பகுதியைச் சேர்ந்த திருநங்கை ஸ்ரேயா அப்பகுதியில் பெட்டி கடை நடத்தி கொண்டு தனது தாயாருடன் வசித்து வருகிறார். இதனிடையே கடந்த வாரம் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கும் திருநங்கைக்கும் வாய்த்தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த அப்பகுதியினர் திருநங்கை ஸ்ரேயாவை தாக்கியதோடு அவர் கடையை அடித்து உடைத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட திருநங்கை வடக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் அப்பகுதி மக்களுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த திருநங்கை ஸ்ரேயா திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று தனது உடலில் பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு விபரீத செயலில் ஈடுபட முயன்றார். இதனையடுத்து போலீசார் அவரை தடுத்து நிறுத்தி காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
பெட்டி கடை வச்சு கொடுத்துருக்கேன் சார். சிசுவிலே அப்படி போய் வந்துருச்சு சார். ஒரு ஆயிரம் ஜனம் இருக்காங்க சார். என் பிள்ளை மட்டும் போகல, வந்து வாசல்ல நின்று சார். நான் பெத்தவ ஒதுக்க முடியுமா சார்? நான் என் வீட்டில் கூட்டு வந்து வச்சுக்கிட்டேன் சார். எனக்கு அஞ்சு மக்கள் சார். அஞ்சு மக்கள்ல இது ஒன்று கடைசி கடைசி கூட்டி இப்படி ஆயிடுச்சு. மருமேங்க என் பிள்ளைங்க எல்லாம் வருவாங்க போவாங்க. அங்கே எந்த வ- வசூல் விசூலுக்கு பிள்ளை எங்கேயும் போகாது சார். ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் மட்டும் செய்முறையை செஞ்சுட்டு அப்படியே வந்துடுது சார். க- நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்க வீட்டில் இந்த மூணு மாசம் கலகம் பண்ணி அடிதடி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க சார். அடிதடி பண்ணிக்கிட்டே இருக்கவும் சார் நமக்கு உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னு கேமரா ரெண்டு கேமரா வச்சு விடு சார். கேமரா வச்சு விடு சார். போன செவ்வாய்க்கிழமை அடிச்சு கல்லுகளை தூக்கி எரிஞ்சு கண்ணாடியெல்லாம் பெட்டி கடையை கண்ணாடியெல்லாம் நொறுக்கி என் பிள்ளைய இழுத்து போட்டு அஞ்சு ஆம்பளைய சார், அஞ்சு பொம்பளைய சார் இரும்பு கம்பியை வச்சு அடிச்சு அந்த முதுவெல்லாம் பாருங்க எப்படி வீங்கி போய் கரையர்னு கிடக்குன்னு. அப்போ அங்கே கொண்டு போய் மறுநாள் கொடுத்தோம் சார். புதன்கிழமை நாற்றுல கொண்டு போய் அவங்க வந்து எல்லாம் போட்டோ எடுத்துட்டு போனாங்க சார். எடுத்துட்டு போயிட்டு பத்து நாள் அவங்க வாட்டுக்கு போட்டாங்க சார். என்னன்னே கண்டுக்கல சார். நான் பெத்தவ பிள்ளை இழக்க முடியுமா சார்? என் பிள்ளைலாம் எனக்கு உசுறு நாங்க சார்.